Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் மிளகா கிள்ளி வச்ச சாம்பார் தான் செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அடுப்பு மேலே ஒரு குண்டானில் தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 2 கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி அடுப்பு மேலே வச்சுக்கிறேன். பருப்பு ஒரு கொதி வந்ததும் 2 தக்காளியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி பருப்பு நல்லா வேகட்டும். பாதி அளவுக்கு வெந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பருப்பு நல்லா பூ போல் வெந்ததும் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு கடையிற சட்டியில் ஊற்றி நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுத்துட்டு இதை தாளித்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க தாளிச்சிக்கலாம். அடுப்பு மேலே வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கந்தோம் நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பருப்பு வேக வைத்தா இருத்து வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் உப்பு போட்டு. அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். கொதித்ததும் இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி இந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பார் 4 பேர் சாப்பிட்லாங்க. ஒரு வேளைக்கு 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே சிம்பிளுங்க. காய் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு அசத்துங்க. சாதத்துக்கு இந்த சாம்பாரும் மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
சூப்பரான டேஸ்ட்டில் மிளகா கிள்ளி வச்ச சாம்பார் ரெடிங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you friends, bye.